அதுதான் திமுக வாடிக்கை அப்புறம் ஏன் எங்களோட கூட்டணி வச்சுட்டு இருக்காரு பயணம் இல்லையில அப்புறம் எதுக்கு எங்களோட கூட்டணி வச்சுட்டு இருக்காரு மாறி மாறி ஆக அவர் ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு நிலைப்பாடு ஒரு நிலையான கொள்கை இல்லாத கட்சி பாமக கட்சி இன்னைக்கு திமுக வந்து அது ஒரு கார்பரேட் கம்பெனி அவளுக்கு பழக்க தோசை விடாது அவர்கள் போல குடும்ப வாரிசு அரசியல் அதிமுகவில் இல்லை நூறு சதம் பாருங்க இந்த வரலாறு பாருங்க புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அதுக்கு பிறகு அம்மா அதுக்கு பிறகு என்னுடைய கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் தலைமையில என்னை இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க எனக்கு பின்னால் ஏதோ ஒரு தொண்டை இந்த கட்சிக்கு பொதுச்சியாளர் வருவார் நான் தெளிவாக எல்லா பொதுக்கூட்டத்திலையும் சொல்லுவேன் நான் என்ன போய் பேசணும்னு அவர் விளக்க வேண்டும் ஆனால் அவர் தொடர்ந்து போய் பேசிட்டு என்னெல்லாம் பேசிட்டு இருக்காரு நான் எல்இடியை போட்டு காட்டல எவ்வளவு திட்டங்கள் நீங்கள் தானே அந்த ஐநூற்றி இருபது அறிப்பு வெளியிட்டீங்க ஊடகத்தின் வழியில அதில் எவ்வளவு நிறைவேற்றினு உங்களுக்கு தெரியும் இந்த கேள்வி அவர்கிட்ட கேளுங்க இன்றைய தினம் மதுரையில் இந்த பகுதியில் காய்கறி மார்க்கெட் பழ மார்க்கெட்டை நேரில் வந்து இந்த வியாபாரிகளையும் பொதுமக்களையும் சந்தித்து நிலைமை அறிவித்து வந்தேன் இப்போ ரெண்டு பகுதியிலையும் காய்கறி மார்க்கெட்டையும் பார்த்தாச்சு பழ மார்க்கெட்டையும் பற்றியாச்சு இன்றைக்கு எப்படி விளைச்சல் இருக்குது என்ன விலை இருக்குன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் இன்றைக்கு வறட்சியாக இருக்கிற காரணத்தினால விளைச்சல் சில இடத்துல குறைவா இருக்குது

இன்னைக்கு நாங்க பத்தாண்டு அதிமுக ஆட்சியில் இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு ஏராளமான திட்டங்களை கொடுத்திருக்கிறோம் அவ்வப்போது மத்திய அரசு அகவலைப்படி உயர்த்துறாங்க அந்த காலகட்டத்தில் பிடித்தும் இல்லாம அரசு ஊழியர்களுக்கு அகவலைப்படி கொடுத்தோம் ஆனா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு இந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டு முறை ஆறு மாதம் ஆறு மாதம் அந்த அகவலைப்படியை வந்து பிடித்த செஞ்சு தான் அரசு ஊழியர் கொடுத்துருக்காங்க ஆகவே இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைவேற்றப்படவில்லை தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் கொடுக்கப்படும் என்று அந்த தேர்தல் அறிவிப்பு கொடுத்தாங்க தேர்தல் பரப்புரையில் வெளியிட்டாங்க ஆனால் இதுவரைக்கும் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று திமுக அரசு அறிவிக்கவில்லை திரு ஸ்டாலின் அறிவிக்கவில்லை அதற்காக அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றனர் அதை குறித்து தான்

அப்புறம் எதுக்கு எங்களோட கூட்டணி இருக்காரு மாறி மாறி ஆக அவர் ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு நிலைப்பாடு ஒரு நிலையான இல்லாத கட்சி பாமக கட்சி ஜெயலலிதா ஜெயலலிதா மரியாதை இருக்கு இப்போ எப்போ இருக்கும் ராஜ்நாத்சிங் பேசலாம் பரவாயில்ல தானே எங்க தலைவர் மீது இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்களா அனைத்து அண்ணா முன்னேற்றப்படைய தலைவர்கள் எப்படி ஆட்சி செய்தார்கள் மக்களுக்கு எப்படி தொண்டாட்டங்கள் அதெல்லாம் தெரிந்த காரணத்தால

சார் முதல்வர் பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது எடப்பாடி பழனிசாமி அவங்க அதிமுக குத்தைக்கு எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு அப்படி அவருடைய கட்சி குத்தைக்கு தான் எடுத்துருக்காரு இன்னைக்கு திமுக வந்து அது ஒரு கார்பரேட் கம்பெனி அவளுக்கு பழக்க வள தோசை விடாது நாங்கள் அப்படி இல்லை நான் ஏற்கனவே எல்லா பொதுக்கூட்டத்திலையும் சொல்லிட்டேன் நான் ஒரு தொண்டை தலைவர் கிடையாது அவர்கள் போல குடும்ப வாரிசு அரசியல் அதிமுகவில் இல்லை நூறு சதவீதம் பாருங்க இந்த வரலாறு பாருங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதுக்கு பிறகு அம்மா அதுக்கு பிறகு என்னுடைய கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் தலைமைகள் என்னை இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க எனக்கு பின்னால் ஏதோ ஒரு தொண்டன் இந்த கட்சிக்கு பொதுச்சேலாக வருவார் ஆனால் திமுக அப்படி விட்ட நிலைமை இருக்குமா கிடையாது அவரெல்லாம் குத்தை கெடுத்து நடத்துகின்ற கட்சி திமுக கட்சி அந்த பழக்க தோசல்தான் அவர் சொல்கிறார் இங்கேயும் நிறைய வாரிசுகளுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கலாம் சார் இப்போ அதாவது ரெண்டு புரிஞ்சுக்கணும் வாரிசுங்கிறது கட்சியில் தொடர்ந்து அந்த கட்சியில் தலைமை ஏற்பு தான் வாரிசு சட்டமன்ற உறுப்பினர் இருப்பெல்லாம் மாறி மாறி வரும் இன்னைக்கு ஒரு இருக்காரு நாளைக்கு இன்னொருத்தருக்கு போடுவாங்க அது வாரிசு கிடையாது அது எப்படி வாரிசுன்னு சொல்ல முடியும் என்னைக்கு ஒரு தொகுதியில் போட்டிடுறான்னு வச்சுக்க மதுரை கிழக்கு தொழில் ஒருத்தர் போட்டிடுறாங்கன்னா அடுத்ததுக்கு வேற இடத்துக்கு போட்டிடுறாங்க அது வாரிசு கிடையாது ஆனால் ஒரு கட்சிக்கு போது அந்த கட்சியை சேர்ந்தவர் தலைவராக இருக்கும்போது அவர் குடும்பத்தை சேர்ந்த உறுப்பினர் அதற்கு தலைவராகின்றபோது அது வாரிசு அது அப்படிப்பட்ட கட்சி திமுக கட்சி

ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க அதில் முதலமைச்சர் சொல்கிறாரு அந்த மழை நீர் வடிகால் வசதி தொண்ணூத்தி சதவீதம் முடிஞ்சு போச்சுங்கிறார் எல்லாம் மழை பேஞ்சு மக்கள்லாம் பாய்ச்சி பிறகு அதே துறை அமைச்சர் முப்பத்தெட்டு சதவீதம் முடிஞ்சிருக்காரு இதுதான் பச்சை பொய் அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் நான் மேடையேறி பேசுனதில் இது வரைக்கும் எந்த பொயின்னு சொன்னது அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன் அது தெளிவாக சொல்லிட்டு மேடையிலே ஆனால் அவர் என்ன தேர்தல் நடத்த ரெண்டு சட்டமன்ற தேர்தல் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத்தேர்தலின் போது ஐநூத்தி இருபது அறிவிப்பு வெளியிட்டார் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றிருக்கிறார் அது பொய் தானே பேச மாட்டேங்கிறீங்களா ஊடகம் மூலம் எவ்வளவு திட்டங்கள் நீங்க தானே அறிப்பு வெளியிட்டீங்க ஊடகத்தின் உங்களுக்கு தெரியும் இந்த கேள்வி அவர்கிட்ட கேளுங்க மிகப்பெரிய பிரகாசமாக எழுச்சி இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிகள் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெறும் பாண்டிச்சேரிலும் வெற்றி பெறும் இடைத்தேர்தலில் விலங்குவற்றிலும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறுவார்கள் மக்கள் எழுச்சி பார்க்குறோம் நான் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது ஆரவாரங்கள் அவருடைய முகத்தில் பார்க்கிற பிரகாசம் இதையெல்லாம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இடங்களில் வெற்றி பெற்று மிகப்பெரிய வரலாற்று படைக்கப்படும்